Hi friends, welcome back to my channel. மணிக்கணக்காக கிச்சன் ரூமில் நிற்காமல் சுலபமாக எப்படி வீட்டு வேலைகளை முடிக்கணுன்ற டிப்ஸை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு சில பொருட்களை எப்படி ஸ்டோர் பண்ணுற டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சிருக்க ஸ்பாங் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கீழ் போர்ஷனில் கத்தியில் சென்டராக வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து கட் பண்ணிங்க. பார்த்து கட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நாட்கள் ஃபெஸ்டிவல் நாட்கள்ன்றனால அப்பப்போ நம்ம வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு போகாது. சட்டுன்னு வந்து கிட்ட ஒரு சில இருக்கிற இடத்துலலாம் வந்து அங்கங்கே வந்து ஒற்றை படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம ஒற்றை குச்சியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணாலுமே போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக குச்சியில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு துடைக்கும் போது அதில் இருக்க அந்த சின்ன சின்ன தூசிகள் எல்லாமே வந்து அழகாக வந்து க்ளீன் ஆயிரும். அந்த இடமுமே பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து ஜன்னல், அதுக்கப்புறம் வந்து கதவு, ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நீங்கள் அழகாக இதை வந்து க்ளீன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, சுவிட்ச் பாக்ஸ்லாம் மேலாம் வந்து ஒரு மாதிரி கரக்கரையாக படிஞ்சாலும் இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், காலையில் சமயத்தில் அர்ஜென்ட்டாக நம்ம சமைச்சிட்டு இருப்போம். ஸோ முட்டையை வந்து சட்டுன்னு வந்து வேக வைக்கணும்னா இந்த மாதிரி குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு நீங்கள் அழகாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா முட்டை வந்து நீண்ட நாட்கள் வேக வைக்கணும் அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வேக வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா முட்டை வந்து குயிக்காக நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். அதே சமயத்தில் கேஸுமே வந்து நம்ம அழகாக வந்து மிச்சம் படுத்தலாம். பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விசில் தான் விட்டு எடுத்தால் அழகாக நம்மளுக்கு முட்டை பாருங்கள் வெந்து கிடச்சிருச்சு. ஸோ பாருங்கள், உரிச்சிட்டா அழகாக வந்துருக்கு. நம்மளுக்கு சூப்பராக கரெக்டான ஷேப்பில் வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பத்தியெல்லாம் வந்து வாங்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நின்று எரியும். சில நாட்கள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசனையும் இருக்காது. அதே போல் நின்றுமே எரியாது, சட்டுன்னு வந்து எரிஞ்சிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் பழைய பத்தியெல்லாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே, நம்ம பாடி ஸ்ப்ரே, எக்ஸ்பிரியான ஸ்ப்ரே இருந்தாலும் சரி, வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே இருந்தாலும் இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் பத்தி ஏற்றி வச்சு பாருங்களேன், பத்தி வந்து நீண்ட நேரத்துக்கு எரியும். அது மட்டும் இல்லை, இதில் நல்ல வாசனையுமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, ஒரு பக்கெட் வாளியில் அரை பக்கெட் அளவு வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து நம்ம வினிகர் சேர்க்கணும். ஸோ இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் மெயின் பார்த்திங்கன்னா இந்த கால் மேட்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியான கரையெல்லாம் படிஞ்சிச்சுன்னா வாஷிங் மிஷினில் போட தேவையில்லை, கை வலிக்க நீங்கள் துவைக்கவும் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு முறை நீங்கள் சுடு தண்ணியில் நல்லா வினிகர், அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா போட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா 60% அளவு அதில் இருக்க கரை எல்லாமே அழகாக வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வாளியில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு டிட்டர்ஜென்ட் பவுட்ரு போட்டுக்கலாம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அந்த மேட் எடுத்துல போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட கால் மேட் வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இதுக்குன்னு நீங்கள் கை வலிக்க நீங்கள் துவைக்க தேவையில்லை. அதில் இருக்க கிருமி எல்லாமே போயிடும். நம்ம வாஷிங் மிஷினில் போடுறத விட இந்த மாதிரி துவைக்கும் போது நம்ம கையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அந்த கால் மேட்லாம் துவைக்கும் போது கையெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் துவைச்சி எடுத்தீங்கன்னா அழகாக வந்து கால் மேட் வந்து பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 முறை அலசி எடுத்துட்டாவே போதும், சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் தோசைக்கல்லில் தோசை சரியாக வரலன்னா கவலையை விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ ஒட்டிட்டு வருது. ஸோ இதை எப்படி வந்து சூப்பராக நம்ம தோசை சுடுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக வந்து சால்ட் மட்டும் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ஹோட்டல்காரர் எனக்கு சொல்லிக் கொடுத்த டிப்ஸு. ஸோ தோசை வந்து சரியாக வரலன்னா சட்னி இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அழகாக வந்து தோசைக்கல்லில் தொளிச்சு விட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து தோசை வந்து நம்மளுக்கு அழகாக வரும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இந்த தண்ணியை மட்டும் லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு தோசை ஊற்றி பாருங்களேன். ஸோ பாருங்கள், தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு சொட்டு கூடி ஒட்டவே ஒட்டாது, நல்லா சூப்பராக நம்மளுக்கு வரும். ஃபஸ்ட்டு தோசை கொஞ்சம் லைட்டாக ஒயிட்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சுட சுட பார்த்தீங்கன்னா நல்லா கலராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் அதிகமாக கருவேப்பிலெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா வாங்கிட்டு வந்துமே கழுகிட்டு இந்த மாதிரி நல்லா காய வச்சுருங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி காய வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் கீழே வந்து டிஷ்யூ பேப்பரோ இல்லை வந்து ஒரு காட்டன் துணியில் விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த கருவேப்பிலையும் போட்டுட்டு நீங்கள் அழகாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் போது பாக்ஸில் வைக்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம எடுக்கும் போதும் வந்து இந்த கருவேப்பிலை நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நீங்கள் ஹேர் ஆயிலெலாம் வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மஸ்ட்டு நீங்கள் கருவேப்பிலையை நல்லா வந்து கழுகுனதுக்கப்புறம் காய வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது மேலே இருக்க டஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது கருவேப்பிலை வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கு மேலேயுமே ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சாவே போதும். ஒரு மாதம் ஆனாலும் நம்ம கருவேப்பிலை சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பச்சை மிளகாயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஸோ வாங்கிட்டு வந்தோமே அழுகின பச்சை மிளகாய் இந்த மாதிரி வந்து பழுத்த பச்சை மிளகாயெல்லாம் இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுருங்க. இதையுமே நல்லா கழுக்கிட்டு பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. ஒரு சொட்டு தண்ணி கூடி இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பச்சை மிளகாய் காம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸில் கீழே டிஷ்யூ பேப்பர் விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பச்சை மிளகாய் வந்து போட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நல்ல பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்ல நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வந்து நீங்கள் கொத்தமல்லிக்குமே இதே மாதிரி பண்ணலாம். ஸோ கொத்தமல்லியை வந்து நீங்கள் கழுக வேணாம், அப்படியே வந்து நல்லா இந்த அதாவது வேர் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள் பாக்ஸில் வச்சு. சூப்பராக வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் மெயின் பார்த்திங்கன்னா இந்த உளுந்து, துவரம் பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது என்ன ஆகும்னா, அதில் வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் அதிகமாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து 2-3 காய்ந்த மிளகாய் இந்த மாதிரி நசுக்கி போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து பிரியாணி இலையை கூட நீங்கள் போடலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா, அதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கி வச்ச உளுந்த பருப்பாகட்டும் நல்லா வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய அரிசி பருப்பு ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டா கூட நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மழைக்காலம் ஆனாலாவே நம்ம தலகாணி உறை வந்து ரொம்ப அப்பப்போ வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாற்றும் போது அதிகமாக தலகாணி உறை தேவைப்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2-3 டிஷர்ட் எடுத்து வச்சிங்கன்னா அப்பப்போ அழகாக நம்ம மாற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வேஸ்ட்டான தூக்கி போட வச்சுருக்க டிஷர்ட்டை, அதுக்கப்புறம் கிழிஞ்ச ஓட்டை விழுந்த இந்த டிஷர்ட்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் கூட அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி முறம்லாம் வச்சுருக்கோம், குப்பை அள்ளுற முறம்லாம்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வாரினீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து கரை படிஞ்சிடும். ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி ஒரு கவரை போட்டு அழகாக வந்து முனைப்பகுதியில் கட்டிடுங்க. அதை அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குப்பை வாரும்போது அதில் வந்து ஒரு சொட்டு அழுக்கு கூடி படாது. அழகாக வந்து நம்ம வாரக்கூடிய குப்பையுமே பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த கவருக்குள்ளே அழகாக வந்து போயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா டஸ்ட் எதுவுமே படாது, குப்பையுமே வந்து அழகாக ஈஸியாக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் வச்சுருக்கக்கூடிய கறியாகட்டும் இல்லை வந்து மீனாகட்டும், ஸோ இதையெல்லாம் வந்து சட்டுன்னு வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ரீஸ் ஆகி வரணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி குக்கரில் சூடான தண்ணி சூடானதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு பவுல் வச்சுட்டு அந்த கறி பாத்திரத்தை எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். இதே போல் மீனுக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து அதாவது கறி பாத்திரம் பற்றிச்சு அப்படின்னா கரெக்டாக உள்ளே வச்சுங்க. அப்படி பத்தலைன்ற பட்சத்தில் தேவையான அளவு இந்த மாதிரி ஒரு கொட்டுறா உள்ளே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய குக்கர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் இந்த மாதிரி தனியாக பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வந்து குக்கரை வந்து மூடி வச்சிடணும். அந்த மாதிரி மூடி வைக்கும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்க அந்த இது அதாவது ஐஸ் கட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சூட்டில் வந்து அப்படியே மெல்ட் ஆகி சூப்பராக வந்து நம்ம அந்த ஐஸ் கட்டியெல்லாம் வந்து அன்ஃப்ரீஸ் ஆகிரும். இப்போ பாருங்கள், இது வச்சுட்டு ஒரு அரை மணி ஸ்டவ் வந்து ஆன் பண்ணக்கூடாது. அந்த சூட்லேயே வந்து அந்த குக்கரை வந்து அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த கறி எல்லாமே வந்து சூப்பராக பாருங்கள் தனித்தனியாக வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இப்போ வரக்கூடியது மழைக்காலன்றனால சட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கக்கூடிய தோசை மாவு, இட்லி மாவெல்லாம் வந்து புளிச்சி வராது. ஸோ இந்த மாதிரி குக்கரில் ஊற்றிட்டு அரைச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குக்கரில் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை மூடி வச்சிங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக எப்படி வந்து நம்ம மாவு ஊறி கிடைக்குமோ அதேமாரி சூப்பராக நம்மளுக்கு மாவு நல்லா புசு புசுன்னு ஊறி கிடைக்கும். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மெயின் பார்த்திங்கன்னா மழை காலத்தில் ஒரு சில வீட்டில் வந்து ரொம்பவும் வந்து அதிகமாக வந்து தேவைப்படக்கூடிய டிப்ஸ் இது. உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இந்த குக்கரில் வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் தான் நான் வச்சேன். ஸோ 6 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நல்ல மாவு வந்து சூப்பராக வந்து புளிச்சு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.